பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி கௌரவித்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாழ்த்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழலில் கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கிறது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி என்றும், ஏற்ற தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் என்ற எவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகளை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர் கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் என்னுயிர் இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என் அன்பு தளபதி விஜய்க்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் தொகுதி வாரியாக முதல் மூன்று மார்க் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் விஜய் ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொள்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்பொழுதும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த ஆண்டு மார்ச் மாதமும் இதே போல நடந்த ஒரு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விஜய் அவர்கள் இதே போன்ற ஒரு விழாவை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த வருடத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒன்பது புள்ளி பத்து லட்சம் பேர் தேர்வு எழுதினர். அதேபோல பனிரெண்டாம் வகுப்பில் ஏழு புள்ளி எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் இந்த ஒரு தேர்வை எழுதினர். இந்த சூழலில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் விருதுகளை விஜய் இன்று வழங்கி வருகிறார். பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு இந்த விருதும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட இருக்கிறது. சென்னையில் நடக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சியில் விஜய் மாணவ மாணவிகளுக்கு விருதுகளை வழங்கி வருகிறார். இதற்கிடையே இந்த ஆண்டும் அதே போல மாணவ மாணவிகளுக்கு விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முதற்கட்டமாக தற்பொழுது கோவை, நாமக்கல், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மாணவர்கள் வரவழைக்கப்பட்டனர். இந்த ஒரு விழாவை குறிப்பிட்டுதான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.